ஓகே.
ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ உங்கள்கிட்ட என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ தான் வெங்காயம்லாம் நாளைக்கு வெங்காயம் நடுறதுக்கு எல்லாத்தையும் புட்டு வச்சாச்சு. இப்படி ரெட்டை ரெட்டையாக இருக்கும் ஒட்டி போய் அது எல்லாத்தையும் புட்டு வச்சாச்சு. புட்டு வச்சு ஏன் நீங்கள் ஒருத்தவங்க எங்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஏன் நீங்கள் இப்போ தானே அறுத்தீங்க, அந்த வெங்காயத்தையும் நடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வந்து அறுத்த வெங்காயம், இப்போ அறுத்த வெங்காயம் நடக்கூடாது. பொதுவாக வெங்காயம் நடணும் அப்படின்னா 3 மாதத்துக்கு மேலே 4 மாதம்னாலும் பழைய வெங்காயமாக இருக்கணும். அப்போனா தான் முளைச்சது. எப்பா இந்த மாதிரி தெரியுதுங்களா?
நீ பார்க்காத, நீ அங்கே பாருல.
இந்த மாதிரி முளைச்சி வரணும். அப்படின்னா தான் அங்கே வச்சோடனே முளைச்சி வந்துடும்.
இதான்
இல்லைன்னா ஒரு வாரம் 5 நாள் அப்படி ஆகும் முளைச்சி வர்றதுக்கு.
இந்த காய் தான் நடவுக்கு யூஸ் பண்ணக்கூடிய
சரியான பதம்,
பதம் இல்லை, என்ன சொல்கிறது,
சரியான பருவம்,
பருவம். ஓகே, கரெக்டு. சரியான.
சரியான பருவம்.
ஓகே,
ரைட்டாக சொல்லிட்டேன் சரியா? இது நேற்று
வீடியோ எடுத்தாலே வளரிடுது.
இன்னைக்கு நான் அங்கே மூட்டை போட்டு வச்சுருக்கோம்.
ஓகே, இந்த கையில் நடுறதுக்காக எடுத்து வச்சுட்டோம். நான் இந்த கையில் பிரிக்கியாச்சு, பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
இதெல்லாம் பெருக்கி சின்ன காய், இதெல்லாம் அந்த இதில் பெருக்குனது, பெருக்கி முனி முனியாக இருக்குது பார்த்தீங்களா?
இதெல்லாம் வேஸ்ட்டு காய்.
இதுவும் முளைச்சி வந்துருச்சுப்பா. இந்த
இதுவும் வந்துருச்சு. பட் இருந்தாலும் வந்து இது பத்தலைன்னா எடுத்து யூஸ் பண்ணிக்குவோம்.
காய் பத்தலைன்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த காய் திருச்சியில் நாங்கள் வாங்கினோம்.
பாக்காட்டம் இருக்குது.
கிலோ 35 ரூபாய்க்கு வாங்கினோம் நாங்கள். இந்த காய் தான் நடுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த காய் வேஸ்ட்டு காய் இது.
இங்கே வாங்களே, பாத்தி பிடிச்ச காட்டை காட்டுறேன்.
ஓகே. சீக்கிரம் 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 சீக்கிரம். ஓகே, ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, வீடு பக்கத்துலேயே தான்.
அம்மா கண்ணு, நாங்கெல்லாம் காட்டுக்குள்ளேயே இருக்கோம்ப்பா.
ஆமாம் ஆமாம், இருட்டாயிருச்சு கொஞ்சம் வேலை முடிக்கிறதுக்கு. பார் பிடிச்சாச்சு. ஏம்மா
பாத்தி பிடிச்ச காடு தெரியுதா என்னமோ தெரியல, இருட்டுக்குள்ள தெரியுதுங்களா?
தெரியும்
இந்த காடு ஃபுல்லா நாளைக்கு நட போறோம்.
இதெல்லாமே. ஆமாம், ஃபுல்லாக.
இந்த காடு ஃபுல்லா நட போறோம். அங்க அந்த வேப்ப மரத்துல இருந்து அந்த அங்க பாருங்க, நாய் ஒண்ணு படுத்திருக்கு, தெரியுதா?
ஆமாம் ஆமாம், இதான் உங்களுக்கு.
தெரியுதா நாய் படுத்திருக்கிறது?
ஓகே, ஆமாங்க.
அந்த நாய் படுத்திருக்க எல்லா காடுமே இங்க பாருங்க.
இந்த இதெல்லாமே பார் பிடிச்சாச்சுங்க.
கரை தெரியுதா?
இருட்டாயிருச்சு.
கரை ஐ கரையில உக்காந்துருக்கேன் பாத்தீங்களா?
ஓகே, கரை பிடிச்சாச்சுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு.
இந்த காட்டுக்குள்ளதான் நாளைக்கு தண்ணி விட்டு சதக்கு சதக்கு சதக்குன்னு வெங்காயம் நடுவோம்.
ஓகே, பார்த்தீங்கனாலே தெரியும். எந்த அளவுக்கு தெரியும் தெரியல. கரை பிடிச்சாச்சு. இதில் தான் நட போகிறோம் நாங்கள்.
எங்க நானும் பார்க்குறேன், நல்லா பொழுது தெரியுதான்னு. ஏய் என் மூஞ்சியை கட்டாதப்பா, நீ திரும்பப்பா, நான் எல்லாத்தையும் நான் ஏய் ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஹாய்.
இதான் இன்னைக்கு
ஐயப்பா.
உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சதை சொல்லிட்டேன். ஓகே பாய்.
ஓகே, இருட்டாயிருச்சு.
எல்லாரும் இருட்டாயிடுச்சு, நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்குங்க, சரிங்களா?
ஓகே, இது இது நட்டு
இன்றைக்கி நைட்டு உங்கள் வீட்டில் என்னென்ன சமையல்னு சொல்லி சொல்லுங்கள். ஆனால்
நீ மிஸ் பண்ண மாட்டேன்.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி தோசை சட்னி வச்சுட்டேன். இங்கே நான் அந்த வேலையை முடிச்சுட்டு இந்த வேலையும் பார்த்துட்டேன். அதனால கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு உங்கள்கிட்ட இதை சொல்கிறதுக்கு, சரிங்களா?
ஓகே ஓகே, இந்த இது எதுக்காகனா இந்த இது டெய்லியுமே இதை எடுக்கிற வரைக்கும் இந்த இது
ஆமாம், ஒரு அண்ணா கேட்டிருந்தாங்க, நான் இதை சொல்ல மறந்துட்டேன். இதை எடுக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாள் ஒரு நாளைக்கு இவ்வளோ பெருசாகுது, என்ன என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும்
என்னென்ன அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ டெய்லியும் போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
கேட்டிருந்தாங்க.
ஓகே,
அதனால் இன்றைக்கி தான், நாளைக்கு தான், இன்றைக்கி சாரி ஐயோ வளருது. இன்றைக்கி ஃபுல்லாக பார் பிடிச்சிட்டோம். நாளைக்கு ஃபுல்லாக வெங்காயம் நடுவோம். நாளான்னைக்கு கொஞ்சம் குறை மிச்சம் இருந்துச்சுன்னா நாளான்னைக்கு நடுவோம்.
2-3 நாள் 4 நாள் கூட ஆகும்.
ஆள் நிறையா வந்தால் நாளைக்கு ஃபுல்லாக நட்டுருவோம்.
ஆள் கிடச்சிருச்சுன்னா நடுவோம், இல்லைன்னு
இல்லை கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளோதான். ஏ கரை தெரியுதுப்பா, அங்கே பாரு, அந்த கரை வாய்க்கா தெரியுது பாரு நேரா.
3-4 நாளுக்குள்ளே கட்டிடுவோம். எங்கே எங்கே ஆமாம் தெரியுது, இருட்டாகனால கொஞ்சம் கம்மியாக அதிகமாக தான் தெரியும். ஓகே பாய்.
ஓகே பாய். இதான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லியாச்சு.
டெய்லியுமே
டெய்லியும் சின்ன ஒரு விளக்கம் உங்கள்கிட்ட சொல்லிடுவோம் இந்த காட்டை பற்றி.
ஒரு சின்ன சின்னதாக ஒரு அப்டேட் நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோம். காட்டில் நாங்கள் என்ன பண்ணுறோம் எப்படின்றத. Okay bye.
பாய்.